மாயா சந்தியா சீரியல் மே பதினான்கு நாளைக்கான எபிசோடுக்கான ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோ பற்றின ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். எபிசோடு எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா பார்த்துக்கோங்க. நம்ம மாயா வந்துட்டு அந்த குமாரோட கல்யாணத்துக்கு தான் போக போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சீனு வராரு, கையில் புடவையோட வராரு. அப்போ நம்ம மாயா கேட்குறாங்க, என்ன சீனு இது, எதுக்கு புடவை அப்படின்னு. அப்போ சீனு சொல்கிறாரு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு போகிறோம், கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக போகிறது இல்லையா அப்படின்னு. அதுக்கு மாயா சொல்கிறாங்க, இங்கே பாரு, எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது. அன்னைக்கு என்னமோ நீ என்னை புடவை கட்டுன அப் கட்டுன்னு சொன்னதுக்காக தான் நான் வந்துட்டு புடவை கட்டினேன், மற்றபடி அடிக்கடியெல்லாம் என்னால் கட்ட முடியாதுப்பா அப்படின்னு. அதுக்கு சீனு சொல்கிறாரு, என்ன மாயா இது, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகிறோம், அங்கே வந்து புடவை தான் கட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டாங்க, நீ வந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் ஃபேண்ட் ஷர்ட்டெல்லாம் போட்டுட்டு வரக்கூடாது அப்படின்னு. அதுக்கு மாயா சொல்கிறாங்க, இங்கே பாரு, உன்னுடைய அடக்குமுறையெல்லாம் வேறு இடத்துல வச்சுக்கோ, மாயா கிட்டையெல்லாம் இதெல்லாம் செல்லுபடியாகாது அப்படின்னு. அப்போ சீனு சொல்கிறாரு, இங்கே பாரு மாயா, உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், அங்கே எல்லாரும் பார்த்து கேட்பாங்க, அப்புறம் புது வாழ்க்கை ஆரம்பிக்க போகிறாங்க குமாரும் குமாரோட லவ்வரும், இந்த மாதிரி புடவை கட்டாமையெல்லாம் வந்தால் கண்டிப்பாக ரொம்ப கோவப்படுவாங்க அப்படின்னு. உடனேயே நம்ம மாயா சொல்கிறாங்க, சரி நான் இப்போவே குமாருக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக குமாருக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ குமார் சொல்கிறாரு, அம்மா என்னம்மா என்னாச்சு அப்படின்னு. அப்போ மாயா கேட்குறாங்க, என்னன்னா புடவை கட்டிட்டு வர சொன்னீங்களா அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஆமாம்மா அங்கே வந்தால் கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக தாம்மா வரணும் அப்படின்னு. உடனே மாயாவும் சரிண்ணா உங்களுக்காக சீனு கொடுக்குற புடவையை கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனு கொடுக்குற புடவையை வாங்கிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சீனு என்ன பண்ணுறாருன்னா, மறுநாள் காலை நம்ம சீனுவுக்கு கொஞ்சம் சங்கடம். ஏன்னா அவங்க மாமா ரகுராம் கிட்ட சொல்லாமல் இப்படி ஒரு விஷயத்தை செய்ய போகிறாருல்ல, அதனால. அப்போ நம்ம சீனு வந்துட்டு கையில் தட்டு தாம்பலத்தில் நிறையா பூ பழம் வாழைப்பழம் புடவையெல்லாம் வச்சுட்டு நேராக ரகுராம் பக்கத்தில் வந்து நிற்க ரகுராம் கேட்குறாரு, என்ன சீனு இது அப்படின்னு. அப்போ சீனு சொல்கிறாரு, இது மாதிரி என் ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு கல்யாணம், உங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு ஆசைப்பட்றான், அவன் பேரும் என் பேரு தான், அதனால தான் அவனுக்காக உங்ககிட்ட ஒரு வாழ்த்துக்கள் வாங்கலாம்னு பார்த்தேன் அப்படின்னு. அப்போ ரகுராம் சொல்கிறாரு, அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சீனோட கையில் மோதிரத்தை வச்சு என் சார்பாக அவனுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அப்படின்னு சொல்ல சீனு ரகுராமோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதுக்கப்புறமா சீனுவுக்கு கண் கலங்குது. ஆனால் காமிச்சிக்காம அந்த இடத்துலேருந்து போகிறாரு. ஸோ இதை பார்த்துட்டு நம்ம ஜானகிக்கே ஒரு டவுட்டு, ஏன் சீனு இப்படி பண்ணுறான் அப்படின்னு. இன்னொரு பக்கம் மாயா புடவை கட்டிக்கிட்டு மாடிப்படியிலேருந்து இறங்கி வராங்க. இதை பார்த்துட்டு நம்ம ஜானகி செம ஷாக் ஆகுறாங்க. இங்கே என்ன நடக்குது, கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மக்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க அப்படின்னு ஜானு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போ நம்ம ரகுராம் கேட்குறாரு, மாயா எங்கே கிளம்பிட்டா அப்படின்னு. அப்போ மாயா சொல்கிறாங்க, பெரியப்பா இங்கே வந்துட்டு தனாவோட ஃப்ரெண்டோட மேரேஜா போயிட்டு வரோம் அப்படின்னு. இது கேட்டுட்டு நம்ம ரகுராமும் சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. மாயாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்புறாங்க. இதை பார்த்ததோட நம்ம ஜானகிக்கு செம்ம டவுட் ஆயிட்டு, கண்டிப்பாக ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மக்கிட்ட ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு, எப்படி வந்து இதுகளை நம்ம பிடிக்க வைக்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்க நம்ம ஜானகி. அப்போ நம்ம மாயாவும் சீனுவும் காரில் போகிறத நம்ம ஜானகி பார்த்துட்றாங்க. ஜானகிக்கு செம ஷாக்கு, ஐயோ நமக்கு தெரியாமல் ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு ஜானகி வந்துட்டு அவங்க ரெண்டு பேரையுமே ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம மாயாவும் சீனுவும் நேராக ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அப்போ நம்ம ஜானகி யோசிக்கிறாங்க, எதுக்கு ரெண்டு பேரும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க அப்படின்னு. அப்போ நம்ம மாயா வந்துட்டு வெளியில் நிற்க சொல்கிறாங்க சீனு. சீனு நேராக ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டு, இங்கே பாருங்கள் பொண்ணு வந்தாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுங்க அப்படின்னு. அதுக்கு ரிஜிஸ்டர் சொல்கிறாரு, அந்த பொண்ணு கையெழுத்து போட்டால் மட்டும் போதும், வேறு பிரச்சனையே இல்லை அப்படின்னு. இதை கேட்டுட்டு சீனுவும் சரி அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா நம்ம மாயா கேட்குறாங்க, எங்கே அந்த குமாரை காணோம் அப்படின்னு சீனுகிட்ட கேட்குறாங்க. குமாரும் குமார் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வராரு. அப்போ மாயா சொல்கிறாங்க சூப்பர் அப்படின்னு. அப்போ அங்கே ரெஜிஸ்டர் புக்கில் வந்து கையெழுத்து போடுறதுக்காக போகிறாங்க. அந்த நேரத்தில் நம்ம ஜானகி அந்த இடத்துக்கு வராங்க. ஜானகி வந்துட்டு மாயா கையெழுத்து போட போகிற அந்த நேரத்தில் நிறுத்துங்க அப்படின்னு சொல்ல மாயா சொல்கிறாங்க, ஐயோ பெரியம்மா உங்ககிட்ட சொல்லாமல் வந்ததுக்கு எங்களை மன்னிச்சிருங்க, இது மாதிரி குமாருக்கும் குமாரோட லவ்வருக்கும் தான் கல்யாணம் அப்படின்னு. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, என்ன சொல்கிற அப்படின்னு. அப்போ ரிஜிஸ்டர் சொல்கிறாரு, என்னப்பா மாயா சீனுன்னு சொல்லிட்டு இப்போ குமாருன்னு சொல்கிறீங்க, பேரெல்லாம் மாற்றி சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு வேற தனி பேமெண்ட் ஆகும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம மாயா ஷாக் ஆகுறாங்க, என்ன சீனு இங்கே என்ன நடக்குது அப்படின்னு. அப்போ சீனு சொல்கிறாரு, ஆமாம் மாயா உனக்கும் எனக்கும் தான் கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஜானகி செம்ம டென்ஷன் ஆகி சீனுவோ ஓங்கி அறையிறாங்க. அப்போ நம்ம சீனு சொல்கிறாரு, பெரியம்மா இது வந்து மாயாவுக்கும் இதுக்கும் எந்த வித சம்மந்தமும் இல்லை, நான் தான் மாயாவை கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு. அப்போ மாயா சொல்கிறாங்க, பெரியம்மா இங்கே ரிஜிஸ்டர் மேரேஜ் நடக்க போகுதுன்னு எனக்கு சுத்தமாக தெரியாது அப்படின்னு. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, இங்கே பாரு மாயா, வீட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியும்ல, ஆனால் நீ இப்படிப்பட்ட ஒரு வேலையை பண்ணியிருக்க, இப்போ தான் அவர் உன்னை நம்ப ஆரம்பிச்சிருக்காரு, ஆனால் நீ ஏன் இப்படிப்பட்ட துரோகத்தை பண்ணுற அப்படின்னு ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ நம்ம சீனு சொல்கிறாரு, அத்தை என் மேலே தான் தப்பு, மாயா மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு. மாயா டென்ஷன் ஆகுறாங்க.